உங்கள் வீட்டுக்கு Bitumen Coating ஏன் அடிக்கணும்? வழக்கமாக நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, பேஸ்மெண்ட் பிரிக் ஒர்க்லாம் பண்ணிவிட்டு மேலே வந்து ஒரு டை பீம் போட்டு உள்ளே வந்து ஃபுல்லாக அவுட்டர் வாலில் மட்டும் பிளாஸ்டிங் பண்ணிவிட்டு அப்படியே வந்து மண்ணு ஃபில் பண்ணி நம்ம வந்து கூராட்டி பேஸ்மெண்ட்டை வந்து ஃபினிஷ் பண்ணுவோம். ஆனால் இந்த மேலே கொடுக்குற டை பீமோட வேலையே வந்து பிரிக்கில் இருக்க மண்ணுக்குள்ளே இருக்க ஈரப்பதத்தை வீட்டுக்குள்ளே இருக்க சுவருக்கு கடத்தக்கூடாது அப்படின்றதுக்காக தான். பட் அதை தாண்டி நம்ம ஏன் இந்த Bitumen Coating அப்ளை பண்ணணும் அப்படின்னா, செங்கல் லெவலே நம்ம தண்ணி உறிஞ்சாமல் அவாய்ட் பண்ணிவிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வீட்டுக்குள்ளே இருக்க அந்த ஓதம் வரதை வந்து 100% வந்து ஃபுல்லாக ஸ்டாப் பண்ணிடலாம். ஸோ இந்த Bitumen Coating அப்படின்றது ஒரு அப்கிரேடட் ப்ராடக்ட், அதாவது ஒரு பில்டிங்க்கு ஒரு அடிஷனல் ப்ரொடெக்ஷன். ஸோ இந்த Bitumen Coating அப்படின்றது பேஸ்மெண்ட்டில் மட்டும் இல்லை, கீழே ஃபவுண்டேஷனுக்கு, காலமுக்கு, அதுக்கப்புறம் மேலே சங்கன் ஸ்லாப் இருக்குல்ல, பாத்ரூமுக்கு கீழே வர சங்கன் ஸ்லாப், அதுக்கும் நம்ம வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ இதுக்கு மேலே நீங்கள் பிளாஸ்டிங் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஆமாம், கண்டிப்பாக பண்ண முடியாது. நான் வந்து பிளாஸ்டிங் பண்ண போகிறதில்ல. ஏன்னா மேலே வந்து 4 இன்ச்சுக்கு டை பீம் கொடுத்துருக்கேன், அதுவே பேஸ்மெண்ட்டுக்கு போதுமானது. நான் இன்கேஸ் இந்த Bitumen Coating அப்ளை பண்ணல அப்படின்னா நாங்கள் பிளாஸ்டிங் பண்ணியிருப்போம். தென் இந்த கோட்டிங்கோட லைஃப் டைம் என்னன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. பிராண்ட் சைட்லேருந்து டைரக்ட் சன்லைட் படாமல் இடத்துல நீங்கள் அடிச்சிங்க அப்படின்னா 10 to 15 years வரும் அப்படின்றாங்க. கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கு ஒரு 10 to 15 years வந்து லைஃப் வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குற வேலையை கண்டிப்பாக அதை பார்க்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.